Vijay என்பது ஆரம்பிச்சிருக்கிறது என்பது ஏதுவாக நாம் நினைக்கக்கூடாது. அது ஒரு சில இடங்களிலே சில இதுகளிலே இருந்தாலும் கூட நம்முடைய வாக்கு வங்கியை வலுப்படுத்த வேண்டும். யாரையும் எதிர்பாராமல் கூட்டணி கட்சிகள் நம்மோடு இருந்தாலும் கூட நம்ம சொந்த காலில் நின்றுக்கணும், அந்த பலத்துல அவங்களையும் சேர்த்துக்கணுன்றதான் நம்ம எண்ணம். அதுதான் காலகாலமாக நடந்து கொண்டு இருக்கிறது.
Taste Daily. Taste the Daily.
இப்போது கிளைக்கழகம் வரை இன்றைக்கு வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அது மிக அதே போலதான் இன்றைக்கு நம்முடைய இளைஞரணியினுடைய செயலாளர் அவர்கள் வருகிறார்கள் என்று சொன்னால் 9ஆம் தேதி ஏறத்தாழ 20,000 மக்களுக்கு 20,000 குடும்பத்திற்கு நலத்திட்டம் வழங்க இருக்கிறார். இதுவரை தமிழ்நாட்டிலே முதல் மாவட்டமாக நிச்சயமாக மதுரை மாவட்டம் வரும். அதிலே திருமங்கலம் தொகுதியும் இருக்கிறது, உசிலம்பட்டியும் இருக்கிறது, திருப்பரங்குன்றம் இருக்கிறது. ஏறத்தாழ 11,500 பட்டாக்களை வழங்க இருக்கிறோம். அதே போல புதிய மகளிர் 5000 கொடுக்கிறோம். அது மாதிரி 2000 ரேஷன் கார்டு, இன்னும் பல்வேறு கட்டடங்கள் திறக்கிறாங்கன்னு சொன்னால் 20,000க்கு மேற்பட்டவர்களுக்கு நலத்திட்டங்களை பொதுமக்களுக்கு சென்று சேரக்கூடிய பணியை அந்த பணிக்காகத்தான் அந்த செய்வதற்கு நம்முடைய இளைஞரணி செயலாளர் அவர்கள், இளைஞர் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மரியாதைக்குரிய மாண்புமிகு udhayanidhi வர்றாங்க. அந்த வருகையையும் மிக சிறப்பாக மதுரை மாவட்டம் வடக்கு தெற்கு மாவட்டத்தின் சார்பில் இங்கே ஏர்போர்ட்டில் நம்ம வரவேற்பு கொடுக்குறோம். மறுநாள் காலையில் அங்கே எப்பயும் போல அங்கு அந்த கவர்மெண்ட் நிகழ்ச்சி நடத்துறது வரைக்கும் அவர் வரவேற்பு கொடுக்குறோம். ஏன்னு கேட்டால் அந்த நிகழ்ச்சியில அந்த அரசு பணியினால அது முழுமையான நம்மால் கலந்துக்க முடியாது. அதனால வரவேற்பு நிகழ்ச்சியை மிக சிறப்பாக வைக்கணும். அது அரசு பணியாக, அரசு நிகழ்ச்சியாக அது நடைபெற இருக்கிறது. எனவே எதிலையுமே எப்போதுமே முதலிடமாக நாம் மாவட்டம் எப்பயும் செயல்பட்டு இருக்கிறோம். இருந்தாலும் இனிமேல் அந்த மாதிரி ஒரு இதாக இல்லாமல் எப்பயுமே நம்ம தலைவர் நிற்கக்கூடிய அளவிலே மதுரை மாவட்டம் ஒரு சிறப்பான செய்யை நாம் செய்ய வேண்டும். அதிலேயும் இந்த பணியை நிச்சயமாக இப்போதிருந்தே தேர்தல் பணியை இங்கே துவங்கக்கூடிய அந்த நிலைமையை உருவாக்கி இப்பொழுது என்னென்ன செய்ய வேண்டுமோ, எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதை உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். மாவட்ட கழக செயலாளருக்கு சொல்லுங்கள். அவர் நிச்சயமாக என்னோடு கலந்து ஆலோசித்து அந்த முடிவுகளை எடுப்பார். எடுக்கிற போது ஆங்காங்கே இருக்கக்கூடிய சிறு சிறு குறைபாடுகள் எல்லாம் சரி செய்து நிச்சயமாக சட்டமன்ற தோழர்கள் நம்மளையெல்லாம் நம்பி, நம்ம போன்றவர்களை நம்பி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இந்த முறை வரக்கூடிய 2026 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளை இன்றைக்கு வெற்றி பெறுவோம் என்று சொன்னால் அவர் சொல்வது எப்போதுமே தப்பு இல்லை. எல்லோரும் சிரித்தார்கள். 40க்கு 40 வருவோம் என்று சொன்னபோது கூட்டணிகள் எல்லாம் இல்லை, 1 2 குறையும், நாங்கள் 5 குறையும், நாங்கள் 4 குறையும், 3 குறையும், எதுவும் குறையாமல் 40க்கு 40 வந்திருக்கிறோம். இது இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலத்திலே தமிழ்நாட்டிலே மிகப்பெரிய பெருமையை பெற்றுத் தந்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். எனவே அவருடைய பயணம், அமெரிக்கா பயணம் நிச்சயமாக வெற்றி பெறக்கூடிய பயணமாக அமையும் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. அந்த 200க்கும் மேற்பட்ட தொகுதிகளிலே வெற்றி பெறுவதில் நம்முடைய பொறுப்பிலே இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டம் பிரிக்கப்படாத வடக்கு தெற்கு மாவட்டம் மதுரை புறநகர் மதுரை மாவட்டமாக இருந்த இந்த 6 தொகுதிகளும் அந்த 200இலே இந்த 6 முதலிடை பெற வேண்டும் என்பதுதான் நம்முடைய எல்லோருடைய விருப்பமும் எண்ணமும் கூட என்று சொல்லி நிச்சயமாக இன்றைக்கு ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த பொது உறுப்பினர் கூட்டம் தொடர்ந்து ஒன்றிய கழக, நகர கழக, பேரூர் கழக, கிளைக்கழகம் வரையிலும் நடக்க வேண்டும். அதே நேரத்தில் கொடியும் கொடி கம்பத்தையும் இல்லாத ஊரே இருக்கக்கூடாது என்ற நிலைமையை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று சொல்லி உங்களுக்கு எப்போதும் உற்ற துணையாக இருப்பேன். அதனை வெற்றி பெறுவதற்கான எத்தனை ஆயத்த பணிகளை உங்களோடு கலந்து அதற்கான பணியை இப்போது துவங்கி அதில் முன்னிலைக்கு வரக்கூடிய வகையிலே அதற்கு என்ன தேவையோ அத்தனையும் நாம் செய்து தருவோம். இன்றைக்கு யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசலாம். நம்முடைய முதலமைச்சரை பொறுத்தளவு திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவர் சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவராக இருக்கிறார். சொல்பவரெல்லாம் நினைத்திருக்க போவதில்லை. அவங்க ஏதோ கற்பனையான உலகத்தில் வாய்ப்பு வந்ததெல்லாம் பேசலாம். நிச்சயமா அவர்கள் பேசுவார்கள், நாம் செயலிலே காட்டுவோம் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.